ஜானகி சந்தியா செல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். குரு வந்து அதிரடியாக கார்த்திக்கை வந்து மாயா முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் ரகுராம் சிவராமன் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குரு வந்து கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல. சரி, நம்ம மட்டும் செஞ்சால் வந்து எல்லோரும் வந்து சந்தேகப்படுவாங்க, அதனால் மொத்தம் ரகுராம் குடும்பத்தையும் சரி அதே மாதிரி இந்த ஊர் மக்கள் அந்த கார்த்திக்கோட குடும்பத்தை புவனேஸ்வரியும் வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முடிவு பண்ணிவிட்டு தேவையான வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஜானகி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. மாயா வேற வந்து இங்கே காணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சமையக்கட்டில் வந்து ஏதோ சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தா ஒரே கவலை, அவங்களோட நினைவு ஃபுல்லாகவே வந்து புவனேஸ்வரியோட தோட்டத்தில் இருக்கிறதுனால என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இப்போ ஜானகி பாட்டி வராங்க. வந்தோன்னே வந்து தோளில் கை வச்சோன்னே வந்து என்னமோ ஏதோன்னு நினச்சிக்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்க எல்லாத்தையும் வந்து கீழே கொட்டிடுறாங்க. என்ன ஆச்சுமா, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் பதட்டப்படுற, உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க. இவ்வளோ வேர்த்து கொட்டுது, உனக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னப்போ, வேணா வெளியில் எங்கேயாவது காத்தோட்டமாக நடந்து போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு. சரி இங்கே வா, நான் எதுவாக இருந்தாலும் வந்து பார்வதியும் பத்மாவை வந்து சமைக்க சொல்கிறேன், நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் உட்கார சொல்லி தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே மாயா வந்து சரி அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. பார்த்தா புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் அவங்க அண்ணன் பசுபதியும் ரெண்டு பேரும் இந்த பக்கம் நிற்கிறாங்க. சரிப்பா அப்புறம் என்ன ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லாத்தையும் வந்து நவுத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா வந்து ஒரு சட்டையை பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து சரின்ட்டு கார்த்திக்கும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. சரி எடுத்து ஓரமாக வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா இந்த பக்கம் அப்போ தான் வந்து பசுபதி பார்த்துட்டு வந்து கத்தி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, கடைசியாக என்னோடய பையன் வந்து போட்டிருந்த சட்டை தானே இது, இந்த கலரில் தானே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கவலையில் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து புவனேஸ்வரியும் வந்து என்னென்ன இது அப்படிங்கிற, ஆமாம்மா இதுதான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னா அவங்களும் புவனேஸ்வரி வந்து ரொம்ப கவலையில் அவங்களும் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க, எதுவும் பேச முடியாமல். இங்கே குரு வந்து என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இவனை கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிடலான்னு பார்த்தா என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரகுராமை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துட்டு அங்கேருந்து வந்து நவுந்து வந்துடுறாங்க. சிவராமன் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திகை வந்து இப்படி நம்ம பார்ப்போம்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி என்னென்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எனக்கும் ஒன்றும் புரியலை, எல்லாம் வந்து முடிவாகட்டும் அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா முடியுது எபிசோடு.